நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகள் இருக்குது. கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலுமே பணம், ரூபாய், காசு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பயன்பாட்டில் இருக்குது. இப்படி பயன்பாட்டில் இருக்கக்கூடிய காசு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டுக்கும் ஒவ்வொரு நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய காசுகளோட மதிப்பு இருக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட மதிப்பு எந்த இடத்துல இருக்குது? இந்தியாவோட ஒரு ரூபாய் காசு கொடுத்தா 500 ரூபாய் கொடுக்குற ஒரு நாடு இருக்குது. அதுவும் ரொம்ப பழமையான நாடு, ரொம்ப பெரிய நாடு, உலக அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய ரூபாயை ஒரு ரூபாயை கொடுத்தோம்னா 500 ரூபாயை அவங்க அள்ளி கொடுப்பாங்க. அது எந்த நாடு, எந்த நாட்டில் நம்ம இந்திய நாட்டோட காசை கொடுத்தா அள்ளி கொடுப்பாங்கன்ற தகவலை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. நேராக போயிட்டு நம்ம அந்த 500 ரூபாயை வாங்கிடுவோம். நம்ம இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே பயன்படுத்தணும், ஒரு பொருளை வாங்கணும் கொள்ளணும், எல்லா விஷயத்துக்காகவும் பார்த்தீங்கன்னா காசுன்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து காசு இருந்தால் தான் நம்ம வாழ முடியும் அப்படின்ற நிலைமைக்கு நம்ம வந்தாச்சு. ஸோ காசு இல்லைன்னா வாழ முடியாது, அவ்வளோதான், சாப்டர் க்ளோஸ் அப்படின்ற நிலைமைக்கும் வந்தாச்சு. ஸோ இந்த காசு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம நாட்டு காசு ஒரு ரூபாயை நம்ம வந்து ஒரு நாட்டுக்கு கொடுக்குறோம்னா அந்த நாட்டு காசோட நம்ம காசை கம்பேர் பண்ணுவாங்க. இது வந்து அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி, அவங்களுடைய பணவீக்கம், இது நிறைய அதுக்குள்ளே நம்ம அந்த வட்டத்துக்குள்ளே போக தேவையில்ல. ஆனால் உங்களுக்கு காமனாக ஒரு விஷயம் தெரியும், எல்லா நாட்டு காசுக்கும் ஒரு மதிப்பு இருக்குது, ஓகேங்களா? ஸோ அமெரிக்காவோட ஒரு டாலர், ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன், அமெரிக்காவோட ஒரு டாலரை கொடுத்தா நம்ம இந்திய காசை 83 ரூபாய் நாம் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும், கரெக்டுங்களா? ஸோ அவங்களுடைய ஒரு ரூபாய்க்கு நம்மளுடைய 83 ரூபாய் சமம். அப்போ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா டாலரோட மதிப்பு தான் அதிகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குவைத்துன்னு ஒரு நாடு இருக்குது. அந்த குவைத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தினார்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குவைத்தில் இருக்கக்கூடிய ஒரு தினாரை நம்ம வாங்கணும்னா கிட்டத்தட்ட 272 ரூபாய் வந்து நாம் அவங்களுக்கு கொடுக்கணும். 272 271 சம்திங் அந்த அமௌண்ட்டை நம்ம கொடுத்தாதான் ஒரு தினாரை அவங்க நம்மளுக்கு கொடுப்பாங்க. இதுக்கு அடுத்தபடியா இன்னும் இதை விட முக்கியமான இன்னொரு நாடு இருக்கு. அந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா பக்ரைன். பக்ரைன் சொல்லிட்டு ஒரு சின்ன நாடு இருக்கு. இந்த நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா 221 ரூபாய் நம்ம கொடுத்தாதான் அவங்க நாட்டிலையும் தினார் தான் பயன்படுத்துறாங்க. அவங்க ஒரு தினாரை நம்ம கொடுப்பாங்க. ஸோ நம்ம இந்திய காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து நம்ம வந்து இவ்வளோ காசு கொடுத்தா தான் மற்ற நாடுங்கிட்ட ஒரு ரூபாய் நம்ம வாங்க அந்த காசு வாங்க முடியும். ஆனால் நம்ம நாட்டோட இந்தியாவோட ஒரு ரூபாய் நாணயத்தை நாம ஒரு நாட்டுக்கு கொடுத்தோம்னா அந்த நாட்டிலிருந்து நமக்கு 507 ரூபாய் 22 காசு வந்து நமக்கு கொடுப்பாங்க. இந்த நாடு இதை கேட்கும்போது உங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்கும், ஆச்சரியமாகவும் இருக்கும். இந்த நாடை நான் சொன்னேன்னா கண்டிப்பாக இந்த நாடு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பாப்புலாரிட்டியான நாடு, ரொம்ப பழமையான நாடு. இது வந்து பொருளாதார ரீதியா இந்தியாவுடன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காலகட்டமாக, அதாவது பழைய காலத்திலிருந்தே இந்தியாவுடன் வந்து ஒரு நல்ல நட்புறவு கொண்ட நாடு. ஸோ நம்ம வர்த்தக ரீதியாக வந்து அவங்ககிட்ட நம்ம அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இங்கே முக்கியமான விஷயம் என்ன பார்க்கப்படுது பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து கச்சா எண்ணெய் உற்பத்தி தான் அதிகம். ஸோ இந்த நாட்டுக்கு ஏன் இப்படி ஒரு பிரச்சனை, நம்ம ஒரு ரூபா கொடுத்தா 507 ரூபா கொடுக்குற அளவுக்கு ஒரு நாடு இருக்கா அப்படின்னு நீங்கள் எல்லாம் ஆச்சரியத்தோட பார்ப்பீங்க. ஸோ நம்ம முக்கியமாக அந்த விஷயத்தை தெரிஞ்சுப்போம். ஏன்னா அதுதான் கொஞ்சம் நம்மளுக்கு மண்டை குறைச்சலாங்கிற மாதிரி இருக்கும். உங்க தகவல் கண்டிப்பாக தெரியணும்ல. ஸோ அந்த நாடு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த பேரை நான் சொல்கிறேன், ஈரான். ஈரான் நாடுனாலே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ கண்டிப்பாக ஈரான் நாட்டில் நம்ம நாட்டோட ஒரு ரூபாயை நாம கொடுத்தோமா 507 ரூபாய் 22 காசு அவங்க நமக்கு கொடுப்பாங்க. ஸோ ஈரான் நாட்டுக்கு ஏன் வந்து ஈரான் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ காசு கொடுக்குறாங்க கேட்டீங்கன்னா, அவங்க நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் தி ரியல் அப்படிதான் அவங்க நாட்டோட காசோட பேர். ஸோ ரியால் அதுதான் அவங்க காசோட பேருன்னு வச்சுக்கோங்களேன். இங்கிலீஷில் சொன்னால் அது ரியால் சொல்லுவாங்க. ஸோ அந்த ரியாலுக்கு வந்து மதிப்பு ஆரம்ப காலகட்டத்தில் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நட்பு உறவு வந்து அதிகமாக இல்லை. ஸோ அவங்க மீது வந்து பல்வேறு பொருளாதார தடைகளை விதிச்சதுனால பல நாடுகள் வந்து அவங்ககிட்ட வர்த்தகம் பண்ணல. அமெரிக்காவுக்கு பயந்துக்கிட்டு சின்ன நாடுகள்லாம் வந்து அவங்ககிட்ட கச்சா எண்ணெயை வாங்கலை. இதனால அவங்களுக்கு பொருளாதார வீழ்ச்சி ரொம்ப அதிகம். அதனால ரொம்ப டவுன், அவங்க காசு வந்து ரொம்ப டவுன், ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடுச்சுன்னு சொல்லிடலாம். ஸோ ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து ஒரு ரூபா கொடுத்தா டாலரை வாங்கணும்னா 83 ரூபா கொடுக்கணும். அந்த நாட்டில் இருக்கிற நம்ம ஒரு ரூபா கொடுத்தா 500 ரூபா கொடுறாங்கன்னா அவங்க எந்த நிலைமையில இருக்காங்க பாருங்களேன். ஸோ அந்த அளவுக்கு போயிட்டாங்க. ஆனாலும் இந்தியா வந்து அவங்க கிட்ட வர்த்தக ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து வர்த்தகம் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால இந்தியாவுக்கு ரொம்ப குறைஞ்ச விலையில தான் கச்சா எண்ணெயெல்லாம் கிடைக்குது. இந்த விஷயம் நம்ம அந்த விஷயத்துக்குள்ள நம்ம போகிறதால சரி, முக்கியமான விஷயத்துக்கு நம்ம வந்துருவோம். ஆனால் இந்த நாட்டில், ஈரான் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் எடுத்துன்னு போனால் போதுமாங்க. சுற்றுலாவுக்கு போகணுன்னு ஒரு 10,000 ரூபாய் எடுத்துன்னு போனீங்கன்னா போதும். 5 ஸ்டார் ஹோட்டலில் நீங்கள் அங்கே தங்கினா கூட மிஞ்சி போனால் ஒரு 5,000 ரூபாய் இல்லை 6,000 ரூபாய் தான் செலவாகுமா. ஏன்னா நீங்கள் ஒரு ரூபாய் கொடுத்தீங்கன்னா அவங்க 500 ரூபாய் திருப்பி தரணும் இல்லைங்களா? ஆனால் அங்கே ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அங்கே வந்து விலைவாசி வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே பணவீக்கம் அதிகன்றதுனால விலைவாசி வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இங்கே நம்ம காமனாக வாங்கக்கூடிய ஒரு 30 ரூபா 40 ரூபா பால் கூட அங்கே 200 ரூபா 300 ரூபா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால நம்மளுக்கு அது சரிசமமாயிடும். ஆனாலும் ஈரானுக்கு நம்ம சுற்றுலா போனால் கண்டிப்பாக நம்ம ஒரு 10,000 ரூபாய் திரும்ப போனால் போதும், ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இந்தியாவோட ஒரு ரூபாய் காசுக்கு 507 ரூபாய் 22 காசை வாரி தரக்கூடிய ஒரே நாடு ஈரான். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ஈரானில் மட்டும் தான் நம்ம இந்தியா காசுக்கு அதிகமாக காசு தராங்களா அப்படின்னு இல்லை, இன்னொரு நாடும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ அந்த நாடு எந்த நாடுன்றதை நம்ம பார்த்துருவோம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஈரானை போலவே சியாரா லியோனின் இந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாம ஒரு ரூபாய் கொடுத்தோம்னா 238 ரூபா 32 காசு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் கிடைக்கும். ஸோ அங்கேயும் வந்து நம்ம இந்திய மதிப்பு வந்து இந்திய ரூபாயோட மதிப்பு அதிகம். இதுக்கு அடுத்தபடியா இந்தோனேஷியா இருக்கு. இந்தோனேஷியால நாம ஒரு ரூபாய் கொடுத்தோம்னா கிட்டத்தட்ட 190 ரூபாய்க்கு சமங்க. ஸோ இந்தோனேஷியா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பயங்கரமா இருக்கும் சுற்றுலா தலத்துக்கு. ஸோ ஜாலியாக போனோம்னா ஃபேமிலியோட போயிட்டு வந்துடலாம் ட்ரிப்பு. ஸோ இந்தோனேஷியா போனீங்கன்னா ஜாலியாக சுற்றி பார்த்த மாதிரி ஆச்சு, கம்மி பட்ஜெட்டில் போன மாதிரி ஆச்சு. ஏன்னா நம்ம நாட்டோட காசு 1 ரூபா கொடுத்தீங்கன்னா 190 ரூபாய் கிடைக்கும். நாங்களே எதனா பட்ஜெட் கட்சா பிளான் போட்டு கண்டிப்பாக போனோம்னா இந்தோனேஷியா தான் போகணும். ஏன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ நம்ம காசு 1 ரூபா கொடுத்தா போதும், 190 ரூபாய் இந்தோனேஷியாவில் கொடுப்பாங்க. இப்படி தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய ரூபாய்க்கும் உலக நாடுகளில், அதுவும் பெரிய நாடுகள், பழமையான நாடுகளில் நம்ம நாட்டு காசுக்கும் மாசு இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை தட்டி விட்டுருங்க. நம்ம நாட்டு காசுக்கு 500 ரூபாய் தரத்துக்கு நாடு ரெடியாக இருக்கு அப்படின்ற விஷயத்த அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதை என்ஜாய் பண்ண முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.